இப்போ வந்து நான் சோமாசாக்காக வந்து தேங்காய் வதக்கிட்டுருக்கேன். இந்த தேங்காய் வந்து நைஸாக திருவிக்கணும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி திருவிட்டு நல்லா அடிகனமான சட்டியில் வச்சு நல்லா போட்டு வதக்கணும். நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். சீக்கிரம் கெடாது, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு செவக்கிற வரைக்கும் வதக்கிக்கணும். நான் எடுத்த தேங்காய்க்கு எடுத்துருக்கிற தேங்காய்க்கு இன்னும் 4-5 தேங்காய் எடுத்திருக்கேன் நான். அதுக்கு வந்து ஒரு படி பொட்டுக்கடல, ஒரு பாதி ஜாதிக்காய், கொஞ்சம் ஏலக்காய், 1.5 படி ஜீனி இந்த அளவில் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக ஜீனி எடுத்து இந்த ஏலக்காய், ஜாதிக்காய், கசகசா இதெல்லாம் நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தேங்காய் வதக்கின தேங்காயை விப்பரில் போட்டு மிக்சியில் லைட்டாக ஒரு தட்டு தட்டணும். ஏன்னா பெருசு சின்னது இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி வந்துடும். இந்த ஜீனி, பொட்டுக்கடலை இதெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். சலிக்கணுங்கிறது கிடையாது, சும்மா ஒரு அடித்தாலே போதும். எல்லாத்தையும் அடித்து இந்த தேங்காயில் போட்டு இந்த ஜாதிக்காய் அரைச்சது அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாக்கா நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்குது Somasa பூரணம். இதை நான் வந்து கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். ஒரு 150 மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். தண்ணியை தெளித்து தெளித்து பிணைஞ்சு 1 மணி நேரம் ஊற வச்சிடணும். அதை நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மணி நேரம் கழித்து இது மாதிரி எடுத்து நல்லா தேய்ச்சி நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு இது மாதிரி பூரணத்தை உள்ளே வச்சு மடக்கி நல்லா 4-5 இதாக கூட போட்டு எடுக்கலாம். அதை ஒன்றும் பண்ணாது, பிரிஞ்செல்லாம் வராது. தேய்ச்சி கொடுக்க ஆள் இருந்தாங்கன்னா இது மாதிரி செய்யலாம், நல்லா ஈஸியாக இருக்கும். தனியாக தான் இருக்கும், செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மெலிஸ் மெலிசாக அப்பளம் மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு எண்ணெயில் போட்டு உடனே எடுத்துடணும். இதை போட்டு செவக்க விடக்கூடாது. டக்குன்னு உடனே திருப்பி அப்படியே சூட்டோடு எடுத்துடணும். எடுத்து அதில் இந்த பூரணத்தை உடனே தூவிட்டு சூடாக இருக்கும்போதே எல்லாம் செய்யணும். அதில் தூவிட்டு அப்படியே சுற்றி மடக்கிடணும். அதை ரோல் பண்ணணும். அதை அப்படியே சுற்றி அந்த சுற்றுற இடம் அடியில் இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுட்டோம்னாக்கா அப்படியே நின்றுக்கும். அதான் திரும்பி பிரிஞ்சு வராது. இதேமாரி போட்டு போட்டு எடுத்தாக்கா நல்லாயிருக்கும். அது இந்த பூரணம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உடனே செய்யணுங்கிறல்ல, நம்ம எப்போ தேவையோ அப்போ வந்து மாவை பிணைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கூட செஞ்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் இந்த பூரணம் வந்து கெடாது, அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக செய்கிறவங்க ஒரு தேங்காய்க்கு ஒரு கால் படி பொட்டுக்கடலை போட்டு 1.5 அரைக்காய் ஜீனி போட்டால் அளவு கரெக்டாக வரும் செய்யறதுக்கு.
ரொம்பவே நல்லா வந்துச்சு இந்த சோமாசா. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூர்ணம்லாம் அதோட சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள்.